அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். ஹலால் என்பது தெளிவாகிவிட்டது, ஹராம் என்பதும் தெளிவாகிவிட்டது. இவை இரண்டிற்கும் இடையில் சந்தேகத்திற்குரியவையும் இருக்கின்றன. ஆனால் அவற்றை பெரும்பாலான மனிதர்கள் அறிய மாட்டார்கள். எனவே சந்தேகத்திற்குரியவற்றை யார் தவிர்ந்து கொள்கிறாரோ அவர் தம் மார்க்கத்திற்கும் மானம் மரியாதைக்கும் களங்கம் ஏற்படுத்துவதிலிருந்து விலகிவிடுகிறார் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக நுஃமான் இப்னு பஷீர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் ஐம்பத்து இரண்டு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எது ஹலால் என்று தெளிவாக தெரிகிறதோ அவற்றை நாம் செய்வதற்கும் பயன்படுத்துவதற்கும் மார்க்கத்தில் எந்த தடையும் இல்லை. எது ஹராம் என்று தெளிவாக தெரிகிறதோ அவற்றை செய்வதற்கும் பயன்படுத்துவதற்கும் மார்க்கத்தில் எந்த அனுமதியும் இல்லை. இவை இரண்டிற்கும் மத்தியில் இது ஹலாலா ஹராமா என்று தெளிவாக தெரியாதவை சில இருக்கின்றன. அவற்றை விட்டும் நாம் விலகிக் கொள்ள வேண்டும் என்பதே இஸ்லாத்தின் கட்டளை. இவ்வாறு விலகிக் கொள்வதால் நம்முடைய மார்க்கம், மானம், மரியாதை இவற்றிற்கு நாம் பாதுகாப்பை ஏற்படுத்திக் கொள்கிறோம். எனவே சந்தேகத்திற்குரியவற்றை விட்டும் முற்றிலுமாக விலகிக் கொள்ள வேண்டும் என்ற உறுதி நமக்குள் ஏற்பட வேண்டும். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.